நண்பர்களே, இப்போ நாங்கள் வாங்கின மரக்கறி எல்லாத்தையும் கிளீன் பண்ணி வைக்க போகிறோம். அது எப்படின்னு உங்களுக்கு காட்டுறேன். மரக்கறியிலையும் நான் இப்போ கழுவ போகிறேன். எல்லா காய்கறிகளையும் கழுவுவோம். இப்படி முதல் எல்லாத்தையும் முழுசாக கழுவி எடுப்போம். பாருங்க, கழுவினதை பேப்பரில் வைப்போம். ஈரம் வடியட்டுக்கும் முழுசாக எல்லாத்தையும் கழுவிட்டு பேப்பரில் வச்சு ஈரத்தை இதாண்டுவோம். மிகுதி இதுகளையும் இதாண்டுவோம். பைத்தங்காயை பைத்தங்காய், புடலங்காய், நெல்லிக்காயை இப்போ கொண்டே கழுவுவோம். பாருங்க, இதையும் இனி கொண்டே பேப்பரில் போடுவோம். பாருங்க, புடலங்காய், பைத்தங்காய், நெல்லிக்காய், நாங்கள் வெண்டிக்காயை கழுவி எடுப்போம். வெண்டிக்காயை நல்ல வடிவாக கழுவி எடுப்போம். வெண்டிக்காயும் வைப்போம். கருவேப்பிலை அதையும் நான் கழுவி எடுக்க போகிறேன். பாருங்க, ஒரு இதை எல்லாத்தையும் நாங்கள் கழுவி எடுப்போம். கருவேப்பிலையும் கழுவியாச்சு. அதையும் தண்ணி வடிய வைப்போம். அதுவும் தண்ணி வடியட்டுக்கும். இப்போ நாங்கள் வெள்ளரையை எடுத்து கழுவுப்போம். பாருங்க, கழுவி இந்த வடிக்க போட்டு கழுவோம். பாருங்க பாருங்க, இதெல்லாம் சரியில்லை, பார்த்தீங்களா? சரியில்லை. இப்போ இதெல்லாம் எடுத்து பாருங்க, ஈர இதுக்குள்ளேயே ஈரம் இருக்குது. அதால் இதை இப்போ நாங்கள் வடிவை கழுவி பேப்பரில் போட்டு இதாண்டா இதெல்லாம் போயிடும். வெள்ளாரையும் இப்போ கழுவுவோம். இதையும் நாங்கள் பேப்பரில் போட்டு தண்ணி வடிய விடுவோம். பாருங்க, முருக்கமிலையும் கழுவி எடுப்போம். இதையும் கழுவி எடுப்போம். முருக்கமிலையும் நாங்கள் வடிவாக கழுவி எடுக்கமிலையை வடிவாக கழுவுவோம். நல்லா முருக்கமிலையும் கழுவி எடுத்துட்டோம். அதையும் ஒரு பேப்பரில் வடிய போடுவோம். இதையும் வடிய பேப்பரில் போடுவோம். முருக்கங்காயும் கழுவ போகிறோம். ரம்புட்டாம்பழம், பிளாக்கொட்டையும் கொட்டையும் பேப்பரில் போட்டு விடுவோம். ரம்புட்டாம்பழத்தையும் கழுவி போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சா இருக்கும்.
பாருங்க, எல்லா மரக்கறிகளும் நான் கழுவி தண்ணி வடிகிறதுக்கு வச்சுக்கிறேன். இனி நான் இதை வெட்டி ஃப்ரீசருக்குள்ளே வைக்க போகிறேன். அதையும் உங்களுக்கு காட்டுகிறேன். ரம்புட்டான் பழத்தை பார்த்தீங்களா, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நான் பேப்பருக்குள்ளே ரம்புட்டான் பழத்தை போட்டுட்டு பேப்பர் போட்டு ரம்புட்டான் பழம் வச்சா இது இருக்கும், கறக்காமல் அப்படியே இருக்கும். பே பேக்கில் ஓட்டை ஓட்டையாக இருக்குது. இல்லை ஒரு பேப்பரை நான் போட்டுட்டு கழுவின நெல்லிக்காயை வைக்கிறேன். நெல்லிக்காய் நான் சும்மா சாப்பிட்றது தான் வாங்கினது. அப்படியே பக்கெட்டுக்கு வைச்சா இதுவும் கறக்காமல் இருக்கும் இருக்கும். என்ன தண்ணிகள் எல்லாம் இதாண்டுடும். இனி மிச்ச சாமான்களை பார்ப்போம் எப்படின்ட்டு. இதுக்குள்ளே பாருங்கள், நீத்துக்காய் வச்சுருக்கு, சுரக்காய் வச்சுருக்கிறோம், வாழைக்காய் வச்சுருக்கிறோம், வெண்டிக்காயும் நான் வைக்க போகிறோம். வெண்டிக்காயை இதுக்குள்ளே வைக்க போகிறோம். பேப்பரில் சுற்றிட்டு மூன்று பங்காக வச்சுருக்கிறேன். நான் முருக்கங்காயை வெட்டி எடுக்கிறேன். தோலை சீவி வெட்டி எடுப்போம். இப்படியே எல்லாத்தையும் முருக்கங்காயை தோலை சீவி எடுத்துருக்கிறேன். இதையும் ரெண்டு பங்காக நாங்கள் பிரித்து வைக்க போகிறோம். பாருங்கள், இதையும் நான் பேப்பரில் வச்சு சுற்றி வைக்க போகிறேன். முருக்கங்காயை செகண்ட் பேப்பரில் போட்டுட்டு இதையும் ரெண்டு இதாக வச்சுருக்கேன். இந்த ரெட் அல்வாவை நாங்கள் உடைச்சி சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. இதுதான் அந்த ரெட் அல்வா. பீஸ் பீஸாக வெட்டியிருக்கேன். நான் ஒரு துண்டு எடுத்து பாருங்கள், கஜுவெல்லாம் போட்டிருக்கேன். ஸோ டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். பைத்தங்காயம் வெட்டி வைப்போம். அரைவாசியை நாங்கள் டீ ஃப்ரிட்ஜில் வைப்போம், அரைவாசியை நார்மல் ஃப்ரிட்ஜுக்கு வைப்போம். பைத்தங்காயம் வெட்டி போடுவோம். பாருங்க, ஸ்ரீலங்கா பைத்தங்காய் கணக்கான துண்டுகளாக வெட்டுவோம். இப்படியே எல்லாத்தையும் வெட்டி எடுப்போம். பாருங்க, இப்போ நான் பைத்தங்காய் வெட்டிட்டேன். அதில் அரைவாசியை டீ ஃப்ரிட்ஜிற்கு வைக்க போகிறோம். அரைவாசியை நோ பைத்தங்காய் ரெண்டு பேக்காக எடுத்து பிரித்து வச்சுக்கிறேன். எல்லாத்துக்கும் பேப்பர் தான் போட்டு வைக்கிறேன். என்னென்னு சொன்னால் ஒரு ஒரு கிழமைக்கு இருக்கும் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக. இல்லை பாருங்கள், பைத்தங்காயம் நான் இதுக்குள்ளே வைக்கிறேன். எல்லாத்தையும் வச்சுட்டு ஃப்ரிட்ஜிற்கு வைக்க காட்டுறேன். முருக்கங்காய் ரெண்டு பங்கு, வெண்டிக்காய் மூன்று பங்கு, பைத்தங்காய் ரெண்டு பங்காக வச்சுருக்கு. வெங்காயை வெட்டி வைப்போம். தோலை சீவிட்டு பின்புறம் கத்தியால் பின்புறத்தால் இப்படி தோலை சீவினா வந்துடும். பாருங்க, ரெண்டை வெட்டி எடுத்துட்டு உள்ளுக்குள்ளே இதை இருக்கிறத விதைகளை நாங்கள் எடுத்துறிவோம். ஆனால் இதுலேயும் நாங்கள் ஒரு இது செய்யலாம். நெல்லிக்காய் ஒரு துண்டு சாப்பிட போகிறோம்.
கருணா அதை உடைச்சி தந்தது. ஆனால் கருணான்றது என்னுடைய ம கணவர், அவர் உடைச்சி தந்தவர். அதை நான் இப்போ சாப்பிட பார்க்குறோம். நல்லா தான் இருக்கும். நான் புடலங்காயை வெட்ட போகிறேன். இப்படி தான் வெட்டுறேன்னா வரைக்கண்ணான, பால் கறிக்கண்ணான, குழம்பு கண்ணான இப்படி தான் நான் வெட்டுறேன். இதே சின்ன சின்ன துண்டுகளாக நாங்கள் வெட்டி எடுப்போம். இதை எடுத்து சட்டிக்குள்ளே போட்டு வைப்போம். இதே போல் நான் எல்லாத்தையும் வெட்டிட்டு உங்களுக்கு நான் காட்டுகிறேன். பாருங்கள், எல்லா புடலங்காயும் நான் வெட்டிட்டேன். இதையும் நான் ஒரு டிஷ்ஷுக்குள்ளே இதை போட்டு வைக்க போகிறேன். இதுக்கு பேப்பர் போடக்கூடாது. ஏன்னா இதில் ஏற்கனவே ஈரத்தன்மை உள்ள காய் தான் இது. ஆனபடியாக நாங்கள் இதை போட்டு வைப்போம். அப்படி சமைக்காட்டிக்கு நாங்கள் டீப் ஃப்ரிட்ஜிலையும் தூக்கி இதை வைக்கலாம். பார்ப்போம். இப்போ நார்மலாக நான் வச்சிருக்கிறேன். பார்ப்போம். நாங்கள் இப்போ சமைக்காமல் கொஞ்சம் விட்டோம்னா திரும்ப நாங்கள் டீப் ஃப்ரிட்ஜில் போட்டு வைக்கலாம். உங்களுக்கு எப்போ தேவையோ எடுத்து வெளியில் வச்சுட்டு ஒரு மணித்தியாலம் ஒன்றரை மணித்தியாலம் அதுக்கப்புறம் சமைக்க ஓகே. இதையும் நாங்கள் மூடி இதை பிரிச்சிருக்க வைப்போம். பிளாக்கொட்டியில் வெட்டி வைப்போம். இதே போல் எல்லாத்தையும் நாங்கள் வெட்டி எடுப்போம். வெட்டி எடுத்துட்டு உங்களுக்கு அதையும் காட்டுறோம். அதில் உரித்து எடுத்துட்டு இதுக்குள்ளே போடுவோம். பாருங்கள், இப்படியே எல்லாத்தையும் நாங்கள் உரிச்சு எடுப்போம். எல்லாத்தையும் நான் உரிச்சிட்டேன். இதே மாரி நான் மூடி போட்டு வைக்க போகிறோம். நாங்கள் வெள்ளரையை வெட்டுவோம். தண்டோடு உடைச்சிட்டு தண்டு பாருங்கள், இப்படி தான் நாங்கள் தண்டோடு எடுக்கிறது. தண்டும் தேவை தான். இப்படி தண்டுகள் எடுத்துகிட்டு க்ளீனாக பாருங்கள், இலையை பிரித்து இலையை பாருங்கள். எல்லா வெள்ளாரையும் நான் உடைச்சி எடுத்துட்டேன். இதை நாங்கள் இதை சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டுவோம். சின்ன சின்ன துண்டுகளாக நாங்கள் வெட்டி எடுப்போம். எல்லாம் வெட்டி முடியுது. வெள்ளாரை இதுக்குள்ளே போடுவோம். இன்றைக்கு வெள்ளாரை சம்பல்லாம் போட போகிறோம். உங்களுக்கு அதை காட்டுறோம். வெள்ளாரை சம்பல் போட போகிறோம். அதுக்கு இப்போ வெங்காயத்தை நாங்கள் வெட்டுவோம். வாங்கின சூடால் குடிச்சு போட்டே நாங்கள் கொஞ்சம் தந்துருக்கு குடிப்போம். நல்லா இருக்குது காணும். நாங்கள் இந்த வெங்காயத்தையும் வெட்டுவோம் வெள்ளாரை சம்பலுக்கு. அங்கால கருணா சமைச்சுக்கின்றது. என்ன சமைக்கிறோன்னு தெரியாது. நான் வெட்டைக்க இதை ஒருக்கா வெட்டுவோம். சம்பலுக்கு வந்துட்டு எடுத்து வெட்டிக்கிறோம். இப்போ வந்து உங்களுக்கு சமைச்சிட்டு என்ன சாப்பாடுண்டு போட்டு காட்டிக்க காட்டுறேன். சம்பலுக்கு வெங்காயம் வெட்டியாச்சு.
பாருங்கள், இதுக்கு வெங்காயம் வெட்டி வச்சிருக்கு. இதுக்கு பச்சை மிளகா அதுகள் போடலாம். நான் உரைப்பு சாப்பிடாதபடியாக பச்சை மிளகா போடையில் வெங்காயமும் பாருங்க வெள்ளரை வெட்டி வச்சுக்கிறோம். அதில் ஒரு கொஞ்சத்தை போடுவோம். என்ற ரெண்டு பேர் மகன் கொஞ்சம் சாப்பிடுவார், நம்ம மூணு பேர் தான் தேவையில்லை இரவுக்கு. அப்போ கொஞ்சமாக போடுவோம். இதை நாங்கள் பேந்தொரு நாளைக்கு செய்ய காட்டுறோம். வெங்காயம் வெள்ளரையும் போட்டிருக்கு. இதுக்கு எந்த ஒரு இதுவும் போடலை, உப்பு ஒன்றும் போடலை நாங்கள். ஏன்னு சொன்னால் இது சலாட் சோஸ் விட போகிறோம் நாங்கள். சலாட் சோஸ் விட்டால் அது தேவையில்லை, எல்லாமே மிக்ஸ் பண்ணது தானே ஆனபடியாக ஓகே. இந்த சோஸை விட்டால் தேவையில்லை. கொஞ்சமாக சோஸ் விடுறோம். இதை மிக்ஸ் பண்ணினா எங்கள்கிட்ட வெள்ளரை சம்பல் இது சோறோடு சாப்பிடக்கு ஓகே. கருவேப்பிலையை இப்போ நாங்கள் எல்லாத்தையும் துப்புரவு செய்து இதுக்குள்ளே போடுறோம். எல்லாத்தையும் துப்புரவு செய்து போட்டு உங்களுக்கு காட்டுறோம். அதே போல் இப்போ நாங்கள் முருக்கமிலையை துப்புரவு செய்ய போகிறோம். இப்போ பாருங்கள், நேரமும் ஆச்சு. ஒரு பக்கம் கருணா செய்து ஒரு பக்கம் நான் செய்கிறோம். கருணா வந்து கருவேப்பிலை இதாண்டது நான் முருக்கமிலையை இப்படி அஞ்சு அஞ்சு போடுறோம். அது அப்புறம் வெட்டு கருணாவே முருக்கமிலையும் உருவி எடுக்கிறார். அதை இப்போ நான் சின்ன சின்னனாக வெட்ட போகிறேன்.
ஊரில் வேறு ஆகாரத்தில் இருந்ததெல்லாம் இங்கே பத்து ரூபா சும்மா அப்படிங்க மாட்டுக்கு போட்டு நான் இங்கே பத்து ரூபா கொடுத்து கொண்டு வேண்டிய கிடக்கு கிலோ.
இப்படியே சின்ன சின்னனாக இதையும் வெள்ளரை வெட்டின போல் இப்போ வெட்டுவோம். கருணா சமைச்சபடியாக ஹெல்ப் பண்ண வரையில் இப்போ வந்து ஹெல்ப் பண்ணுறேன். ஓகே, எந்த கடையில் வாங்கின சாமான்களுக்கோ
இன்போட்டா தாஸ் பேர்ன்
அங்கே தான் நாங்கள் கடையில் வாங்கினாங்க. பெரும்பாலும் இங்கத்தையும் பார்க்க அந்த அங்கே மலிவு, இந்த இங்கே இருக்கிற தமிழ் கடையிலும் பார்த்தா அங்கே மலிவு.
புரிவுக்கு தமிழ் கடையில் வர்றது குறைவு, வந்தாலும் விலை கூட.
ஓகே,
ரெண்டே ரெண்டு தமிழ் கடை இருக்குது புரிவுக்கு சட்டுக்குள்ள. பவுன் வித்த விலை தான் மரக்கறி.
ஆனபடியாக நாங்கள் தூரம் போய் தான் வாங்கணும். கிடைக்கிற டைம் இருந்தால் தான் போய் வாங்குகிறோம். இல்லை இஞ்சத்தைய கடை வலிச்சா தான், சூப்பர் மார்க்கெட் வலிச்சா தான் நாங்கள் மரக்கறி இதில் வாங்கி சமைக்கிறோம். இங்கே கடையில் வெண்டிக்காதுகள் வரும், துருக்கி போத்துக்கறி அந்த கடை வலிச்சா வரும். அதில் நாங்கள் விலை கூட தான் பரவாயில்ல வாங்குறாங்க. எங்களுக்கு ஆசைன்றதை வாங்குவோம். இப்படியே நாங்கள் இதே போல் எல்லாத்தையும் வெட்டி எடுப்போம். எல்லாமே வெட்டிட்டேன். இனி நாங்கள் விரிச்சிக்க அப்படி அடுக்கிறோம்ன்றத பார்ப்போம். இப்படி கொஞ்சம் ஈரமெல்லாம் ஈரமாக கிடக்கு, கொஞ்சம் ஈரம் இதாண்டுட்டு இதுக்குள்ள கொஞ்சம் சின்ன பேப்பர் ஒன்று போட்டிருக்கிறேன். இனி இதுக்குள்ளே நான் கருவேப்பிலையை போட போகிறேன்.
இதுக்குள்ளே நான் கருவேப்பிலை போட்டு வச்சுக்கிறேன். இது நார்மல் ஃப்ரிட்ஜுக்குள்ளே நான் வைப்பேன். மிகுதி கருவேப்பிலையை நான் டீ ஃப்ரிட்ஜிற்கு வைக்க போகிறேன். அப்போ தான் அது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், பழுதும் ஆகாது. நாங்கள் வச்சு வச்சு பாவிக்கலாம். இந்த விலை தான் வாங்கவும் போக இயலாது எங்களுக்கு. ஆனபடியாக கிடைக்கிற டைமில் வாங்கினா அப்படியே டீ ஃப்ரிட்ஜுக்கு நாங்கள் கழுவி கழுவி காய வச்சு தண்ணி இதாண்டது பிறகு வச்சிடுவோம். அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் டீ ஃப்ரிட்ஜுக்கு வைக்க. ரூமுக்குள்ளேயும் ஒரு சின்ன டீ ஃப்ரிட்ஜ் இருக்குது. இதுக்குள்ளே கொண்டு வந்து சாமான்களை ஏற்கனவே அடுக்கி இருக்கிறேன். இறால் அதுகள் ஏற்கனவே இதுக்குள்ளே இதுக்குள்ளே நான் கருவேப்பிலையும் வச்சு விட்றேன். இதுக்கு சில நேரம் நாங்கள் இப்படி தான் பாக்ஸுக்குள்ளேயும் சாமானை போட்டு வச்சிடுவோம். மீன்கள் அதுகள் பிரட்டி போட்டு இப்படியே வைக்கிறது. எப்போ தேவையோ அப்போ எடுத்து சமைக்கலாம். அதே போல் இப்படி டீ ஃப்ரிட்ஜுக்கு அந்த கருவேப்பிலையை வச்சுக்கிறோம். முருக்கம் இலையை இப்போ நாங்கள் இதுக்குள்ளே போட போகிறோம். எல்லாம் இதாண்டாச்சு. இது இப்படி போட்டுட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சா இருக்குது. இது ரெண்டு நாளைக்கு வறுக்கலாம். கருவேப்பிலை வச்சதை காட்டினா தானே, அதே போல் தான் எல்லா எல்லா வகையிலையும் வாங்கினா நாங்கள் தேவையானதை எடுத்துகிட்டு மிச்சத்தை டீ ஃப்ரிட்ஜுக்கு வைக்கலாம். என்னென்னு சொன்னால் வேலைக்கு போயிட்டு வந்து இஞ்சத்தை சாப்பாடு செய்வோம். எப்போ லீவாக அன்றைக்கு தான் ஸ்ரீலங்கா சாப்பாடு செய்ய எடுக்கலாம். இதை நாங்கள் மூடி நார்மல் ஃப்ரிட்ஜுக்கு வைப்போம். முருக்கமில்லை, இது பிளா கொட்டை, அது கருவேப்பிலை வந்து புடலங்காய் வெட்டி வச்சுக்கிறோம். வெள்ளாரை நாளைக்கு எடுக்கலாம். அதையும் இதுக்குள்ளே நான் வச்சு அடுக்கிட்டு ஃப்ரிட்ஜில் வைக்க மேல் தட்டில் பாருங்க, இதுக்குள்ளே எல்லாத்தையும் வச்சு அடுக்கி விட்டால் இப்படியே இருக்கும். வெள்ளாரையும் நான் இதில் வச்சு தேன் முறுக்கதுகள் இதில் வச்சுருக்கிறேன். கடைசி தட்டில் மகன் பொறுப்பாண்டு இப்படியே நாங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே எல்லா இதையும் வச்சோம்னு சொன்னால் நார்மல் ஃப்ரிட்ஜுக்குள்ளே எல்லாத்தையும் நாங்கள் வச்சிருக்கிறோம். இனி நாங்கள் போய் சாப்பிட போகிறோம். என்னென்னு பார்ப்போம் சமைச்ச சாப்பாடு. நாங்கள் சாப்பிட போகிறோம். கத்தரிக்காய் குழம்பு வச்சுருக்கு, அதாவது உரைப்பில்லாத குழம்பு, பருப்பு, வெள்ளரை சம்பல் நீங்கள் பார்த்துருப்பீர்கள். அதோட இஞ்சில பாவக்காய் பொரியலும் அப்பளமும் இருக்குது. இதுதான் எங்களுடைய இரவு சாப்பாடு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமுத்துங்கள். மீண்டும் அடுத்த ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.